மார்கழி மாதத்துடைய ஏழாம் நாள் பாசுரம். திருப்பாவையில் ஏழாம் நாள் பாசுரம் பாட போகிறாங்க அம்மா. ஏழாம் நாள் பாசுரத்தை நம்ம காதார கேட்போம். ஏழாம் நாள் பாசுரத்தை படிக்கட்டும். படிங்கம்மா.
கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரெம்பாவார். கீசு கீசென்றெங்கும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
நல்ல அற்புதமான பாசுரம். இதுக்கான விளக்கத்தையும் சொல்லிருங்க, எல்லாரும் கேட்டு தெளிவு பெறட்டும்.
ஆனைச்சாத்தன்கிற பறவை, இதெல்லாம் வளமா இருந்தாதான் இந்த பறவைகள் வரும், அந்த பூக்கள் மலரும்னு போன அந்த பாசுரத்திலேயே நம்ம பார்த்தோம். அதுல ஆனைச்சாத்தன்கிற பறவை காலையிலே கிரிச்சு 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 கிரிச்சுன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கே, கதவை திறக்காம உள்ளேயே இருந்து கேட்டிலேயோ பேய் பண்ணே, நீ இதை கேட்காமையே படுத்துட்டு இருக்கியா? நல்ல வாசம் உடைய நறுங்குழல், நீண்ட கூந்தல்களை உடைய ஆய்ச்சியர், அந்த ஆயர்பாடியில் உள்ள தயிர் கடையற காலையிலேயே கடைஞ்சிருவாங்க. தயிர் கடையிற சத்தம் கூட உனக்கு கேட்கலையா? அப்போ எல்லார் வீட்டு தயிர் கடையிற சத்தமும் ஒருத்தரை எழுப்புற அளவுக்கு இருக்குன்னா அப்ப அந்த பால் வளத்தை பாருங்க, அங்க எவ்வளவு பெரிய பசுக்கள்லாம் எப்படி கறந்திருந்தா இன்னொருத்தர
செழிப்பாக இருக்கு. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வில்லிபுத்தூர் சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த அளவுக்கு செழிப்பாக இருந்திருக்கு. அதனால இன்னைக்கு அந்த பால்கோவா கூட அங்கே ஃபேமஸாக இருக்கு.
பால் தயிர் கடையிற சத்தம் கதவை பூட்டிட்டு உள்ள தூங்குறவங்களை எழுப்புற அளவுக்கு செழிப்பா இருக்கு அப்படின்னா எல்லார் வீட்லயுமே கடையிறாங்க.
அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மத்தை போட்டு தயிர் மத்துன்னு இருக்கும், அது பானை மண் பானையில் போட்டு அதை இது கட்டி கடைவாங்க. கடைகிற சத்தம் நல்ல சத்தம், கொஞ்சமாகவே கடைஞ்சாவே சத்தம் பெருசாக அது தெரியும்.
ஆமா,
அன்னைக்கு நிறைய வளமாக மிக்க பசுக்கள் பால் கறந்து கடையும் போது அந்த சத்தம் வெளியில் போகிறவங்களை கேட்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
அதனால வர்ற காசும் பிறப்பும் கலகலன்னு செழிப்பா, அந்த ஊரோட செழிப்பை இப்படி ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஆண்டாள் வந்து சொல்றா.
பாசுரத்தில் படிச்சிருக்காங்க.
எந்த குறைவுமே நம்மளுக்கு இல்லை.
இல்லை,
அதனால இந்த சத்தம் உனக்கு கேட்கலையா, அந்த சத்தம் ஆனை சாத்தன் சத்தம் கேட்கலையா, இன்னும் கதவை திறக்காம நீ தூங்கிட்டு இருக்கியே பேய் பெண்ணே, எழுந்திரு கதவை திற நம்ம போவோம்.
ஆண்டாள் படித்த பாசுரங்கள் நம்ம கேட்க கேட்க அந்த ஒரு நம்ம எப்படி இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தோம் என்பதை வந்து ஆண்டாள் உணர்த்தி அந்த பாசுரங்களை படித்து எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப அருமையான அற்புதமான பாசுரங்கள்.
அந்த செல்வ செழிப்பையும் சொல்றான். ஆமா.